மாட்டுக்கு பரிசு தர மாட்டாங்க.
ஒரு தங்க காசு.
தள்ளிப்போப்பா.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு.
மாட்டு உரிமையை தள்ளிப்போ. மாட்டு உரிமையாளர்
மாடு உண்மையில தரமான மாடு, தரமான காளை.
மாட்டு உரிமையை தள்ளிப்போ.
அழகுடா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். ஆத்தாரிய மாடுதான் ஜெயிச்சிருக்கு. சூப்பர் மாடு, மாடு உண்மையில தரமான மாடு. அமைச்சர் பாராட்டி ஒரு தங்க காசு.
இப்ப ஒரு மாடுக்கு எத்தனை பேர் வராங்க?
தயவு செய்து இவ்வளவு பேர் வராதீங்க பிளீஸ் நண்பா, தயவு செய்து வராதீங்க நண்பா.
உள்ள விடாதீங்க,
கையெடுத்து கேட்டீங்கன்னா தயவு செய்து.
வாடிக்குள்ள உள்ள விடாதீங்க. மாடு உரிமையாளர்கள் ரெண்டு பேர் தான் வரலாங்க.
சிவகங்கை சீமை திருப்புவனம் நித்தி சார்பாக
செங்கோட்டை
மாட்டு உரிமை கிளம்பா. மாட்டு கிளம்பு.
மலையூர் ஆசை தம்பி மாடு.
மாடு உரிமையாளர் இரண்டு பேருக்கு மேல வரக்கூடாது. இப்ப இவங்களை எல்லாத்தையும் வெளியே போக சொல்லுங்க.
தயவு செய்து மாட்டின் உரிமையாளர் ரெண்டு பேருக்கு மேல வராதீங்க.
மாட்டு உரிமையாளர் வெளியில போங்க.
மாட்டு உரிமையாளர்கள் வெளில போங்க. ஏங்க கேக்குதா இல்லையா?
முதலமைச்சர் சார்பா முதலமைச்சர் சார்பா சிறந்த காளைக்கு ஒரு டிராக்டர், சிறந்த வீரருக்கு துணை முதலமைச்சர் சார்பா ஒரு கார், இரண்டு இரு ஐயோ ஏ பரிசு இல்லை அந்த மாட்டுக்கு பரிசு இல்லை சார்.
மாட்டு உரிமையாளர்கள்லாம்
இந்த நோட் பண்ணிக்க சார், இந்த பேரை நோட் பண்ணிக்க சார்.
அந்த பச்சை கலர் சட்டை அந்த பையனை அரெஸ்ட் பண்ணுங்கப்பா. அந்த பச்சை கலர் சட்டை அரெஸ்ட் பண்ணுங்க.
கலெக்டர் மேடம் சொல்றாங்க, புரியும் சார்.
பச்சை கலர் சட்டை அரெஸ்ட் பண்ணுங்க. அவனை அப்படியே ஸ்டேஷனுக்கு கொண்டு போ. இந்த பச்சை கலர் சட்டை அப்படியே ஸ்டேஷனுக்கு கொண்டு போ. அவனை சும்மா பவுடர் போடக்கூடாது போடக்கூடாதுன்னு சொல்ல போட்டுட்டு இருக்கான் பாரு.
ஒரு நிமிஷம் மூச்சு வரும்ல, மூஞ்சில எரிஞ்சிட்டாங்க. கலவங்குளம் கோகிலா மகன், ஏன்னா உங்களுக்காண்டி மைக்கில் பேசுறதா மூஞ்சில பவுடர் தூக்கி எறிறீங்க, கல்ல தூக்கி எறிறீங்க. மதுரை மாவட்டம் கூத்தியார் குண்டு மணிமாறன் அர்ஜுன் குமார் மாடு. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு.
மாட்டு உரிமையாளர் பின்னாடி போங்க.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா. விருதுநகர் மாவட்டம் புளியங்குளம் கருப்பண்ணசாமி வகைரா தென்னரசு மாடுப்பா. புளியங்குளம் கருப்பண்ணசாமி தென்னரசு மாடு. புரிஞ்சுப்பா, தொட்டுப்பார். ஒரு ஆள் மட்டும் புரியும். அழகுடா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். வீரர் நல்ல திறமையான வீரர், கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. அந்த வீரரை பாராட்டி அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள் பா. ஒரு சைக்கிள் அவரே பிடிச்ச மாதிரி பெருமையை கொடுக்கிறார் அண்ணன் மூர்த்தி அமைச்சர் சார்பா ஒரு சைக்கிள். ஆவியூர் கல்வாடி கருசாமி கோயில் மாடு சின்ன கருப்புப்பா. ரெண்டு பேருக்கும் Pongal வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்று மாட்டுக்கு பரிசு கொடுங்க.
மாட்டுக்கு மாலை போடாதீங்க, பூ மாலை எல்லாம் போட்டு அனுப்பாதீங்க.
மதுரை மாவட்டம் எல்லிஸ் நகர் ஜெயம் லோகேஷ் பைனான்சியர் மாடுப்பா.
மாட்டுக்கு பூ எல்லாம் போடாதீங்க. எதுக்கு பூ மாலை எல்லாம் போட்டு?
உன்னை எது சொன்னாலும் கேட்க மாட்டாங்க மேடம். பின்னாடி என்ன செக் பண்றாங்கன்னு தெரியல மேடம். கேட்கல, நம்ம ஒண்ணுமே பண்ண முடியல மேடம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா ஒரு டிராக்டர், நல்ல விவசாயிகள் உழுவக்கூடிய டிராக்டர் ஒண்ணு. துணை முதலமைச்சர் சார்பா ஒரு கார் ஒண்ணு அருமையா கொடுக்குறாங்க.
யாரு
மேயர் சார்பா எக்ஸ்ட்ரா ஒரு பசு கன்று கொடுக்குறாங்க. மேயர் அக்கா இந்திராணி அவர்கள் சார்பாக பசு கன்று இரண்டு கொடுக்குறாங்க, பசு மாடோட சேர்த்து.
செக்யூரிட்டி. டேய் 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 கூட்டு தம்பி, டேய் தம்பி, மாட்டு உரிமையாளர் வெளியில போடா, வெளியில போடா, டேய் வெளியில போடா தம்பி, டேய் பாரு வெளியில போ.
எப்ப எப்ப ஏய் தம்பி கொஞ்சம் ஒதுங்கிக்கப்பா, மாடு போட்டோம். இப்ப இந்த மாட்டுல விடுவாங்க இப்ப ரெண்டு பேரு. ஏப்ப சாப்பா இருந்தா ரெண்டு பேர் விழுறது, கொஞ்சம் பெரு விட்டா இருந்தா ஓடிடுறது. ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்க கொம்பு பிடிக்க. ஆஹா, அவன் தான் அமுக்குறான். குண்டு தம்பி நீ எதுக்கு போற? வீரர் ஜெயிச்சிட்டாருப்பா, வீரர் வெற்றி பெற்றார்.
முன்னூத்தி ஐம்பத்தி ஒண்ணு
கோவை செல்வம் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் கோயில்பட்டி ஜெனிதா மாடு மருது. அந்த வீர தமிழச்சி மாட்டுக்கு மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு சைக்கிள் பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். புரிஞ்சு பார் பிரிய பிரதர், ஒரு சைக்கிள் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் கோவில்பட்டி ஜெனிதா மாடுப்பா.
பிரதர், லாஸ்ட் டென் மினிட்ஸ் தான்.
எப்ப தள்ளி விடுப்பா சீக்கிரம் வேகமா. ஏய் தம்பி, தவறான வார்த்தைகள் யூஸ் பண்ணாதீங்க. திரும்ப விட்டுறாதீங்க பிரதர், திரும்ப மட்டும் விட்டுறாதீங்க. ஏ தம்பி உள்ள வந்து பிடிக்காத தம்பி. ஆத்தாடியே பயங்கரமா நம்ம இருக்காங்க. அந்த வீர தமிழச்சிக்கு ஒரு சைக்கிள், அமைச்சர் வழங்கும் சைக்கிள். சிவகங்கை சீமை ஆவாரங்காடு முத்துக்காளை ரவி மணிமாறன் பிரதர் சார்பாக வர்ற மாட்டுக்கு ஒரு லட்சம்.
மாண்பு அமைச்சரிடம் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு லட்சம் மாட்டுக்காரு பிளஸ் இரண்டு தங்க காசு மாட்டுக்காரே கொடுக்கிறாரு. அருமையான காலை, அருமையான வீரர். உற்றாத நல்லா புடி, காளையும் சூப்பர், வீரர் சூப்பர். உற்றாத இன்னும் ஒரு புடி, வீரர் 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 வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சிட்டார். ஒரு லட்சம், ஒரு லட்சம். வாங்க தங்கத்தை போயிட்டு வா. வாடா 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 தம்பி. ஒரு லட்சம் ரெண்டு தங்க காசு. வா தம்பி,
முன்னூத்தி ஐம்பத்தி ஒண்ணு.
கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஒரு லட்சம், ஒரு லட்சம். அது மட்டும் இல்லாமல் அமைச்சர் வழங்கும் எக்ஸ்ட்ரா ஒரு சைக்கிள். இரு தம்பி, இதை புடிச்சுக்கோ. ஒரு சைக்கிள் ஒண்ணு, ஒரு தங்க காசு ஒண்ணு. இருங்க பிரதர், கொடுத்துட்டு இருக்கோம்ல. இது யாரு மாடுங்க? jallikattu பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர், இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் சார்பா அந்த மாடுப்பா.
வேற வேற லெவல். வீரர் வெற்றி பெற முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு.
அவர்கள் சார்பா அந்த மாடு சிவப்பட்டி கண்ணன் மாடுப்பா.
பிரதர்
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. jallikattu பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர், இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர், இலங்கை அமைச்சர், இலங்கையிலே jallikattu நடத்தின செந்தில் தொண்டமான் மாடு வர்ற மாடு. ஒரு சைக்கிள், அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். jallikattu பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர், இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் மாடு ஒரு சைக்கிள். இலங்கையில jallikattu நடத்துற இல்லாம மலேசியாவிலும் jallikattu நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்க செந்தில் தொண்டமான் மாட்டுக்கு அமைச்சர் பாராட்டி ஒரு சைக்கிள். காமராஜபுரம் திமுக பகுதி செயலாளர் முத்து சார்பாக சிவகங்கை ரோஸ் நகர் மனோஜ்குமார் மாடுப்பா. இலங்கை அமைச்சர் மாட்டுக்கு அங்கேயும் பரிசு கொடுப்பாங்க, வாங்கிக்கோங்க. அமைச்சர் கொடுக்குற இல்லாம அங்கே விழா கமிட்டி கொடுப்பாங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான். வர்ற மாடு நான் கடவுள் திருநங்கை கீர்த்தனா மாடுப்பா. நான் கடவுள் திருநங்கை கீர்த்தனா மாடு. மதுரை மாவட்டம் பொட்டப்பனையூர் திருநங்கை நான் கடவுள் கீர்த்தனா மாடுப்பா. நான் கடவுள் திருநங்கை கீர்த்தனா மாடு. புரிஞ்சு பார். மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. திருநங்கை கீர்த்தனா மாட்டுக்கு மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. அமைச்சர் வழங்கும் திருநங்கை கீர்த்தனா மாடு தங்க காசு. அண்ணா வந்துட்டாங்களே. சிவகங்கை மாவட்டம் சித்தர் கோவில் புலியூர் பாக்கிய மாடு வைரம்பா. புலியூர் பாக்கிய மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும்.
இன்னொரு நாள் ரஷ்யாலியா மீட் பண்ணுவோம்.
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. ஆண்டார் கோட்டாரம் சங்குப்பால் ஆரிய நினைவாக கவின் மாடுப்பா.
மாட்டின் உரிமையாளர் பின்னாடி போங்க. மாட்டின் உரிமை
காலை உரிமையாளர் வந்து எல்லாரும் போங்க, பின்னாடி போங்க பிரதர். காலை உரிமையாளர் போங்க.
சட்டை.